அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களுமே ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி வந்து ஒரு full day vlog வந்து உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு இருக்கேன். என்னோடய ஃபேமிலியும் வந்து நான் இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காலையில் எடுத்தது தான். ஒரு 4:57க்கே வந்து முழிச்சாச்சு. ஏன்னா வந்து ஒரு சின்ன ஒரு ப்ளவுஸ் வந்து தைக்கணும். இந்த ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு என்னோடய ரெகுலர் கஸ்டமர் அவங்க கொடுத்து விட்டு பார்த்திங்கன்னா ஒரு 20 நாளுக்கு மேலே ஆயிடுச்சு ஸ்டிச் பண்ண சொல்லி கொடுத்து. பட் வந்து அவங்க அம்மா வந்து என்கிட்ட தராமல் அப்படியே வச்சுட்டாங்க போல், மறந்துட்டு. நேற்று நைட்டு வந்து ஞாயிற்றுக்கிழமை நைட்டு ஒரு 9:30 போல் வந்து என் பொண்ணு வந்து தைக்க கொடுத்துருந்தா, நான் மறந்துட்டேன். காலையில் அவளுக்கு வந்து கல்யாண நாள் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருந்தாங்க. என்னால் மறக்கவும் முடியலை. ஏன்னா அவங்க என்கிட்ட தான் வந்து ரொம்ப நாளாக தைச்சிட்ருக்கறனால நைட்டு வந்து அன்டைமாக வேறு ஆயிடுச்சு. நீ வாங்கினா எப்படி தைச்சி கொடுக்க முடியும் அப்படின்ற வேற ஒரு பயம் இருந்துச்சு. சரி ஒரே ஒரு ப்ளவுஸ் தானே எப்படியாவது தைக்கலாம் அப்படின்ட்டு வாங்கிட்டேன். ப்ளவுஸ் வந்து நைட்டே வந்து கட் பண்ணி மட்டும் வச்சிட்டேன். சரி காலையில் வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சுபு அப்போ தான் வந்திருந்தேன் தைக்கிறதுக்கு. கண்டிப்பாக வந்து இதுக்கு தைக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் போதும். சரி டைம் பார்க்கலாம், பார்த்துட்டு வந்து தைக்கலான்னு பார்த்தேன். கரெக்டாக வந்து அந்த அரை மணி நேரத்துலேயே வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் சேலெல்லாம் ஓரம் அடிச்சுட்டு எடுத்து வச்சாச்சு. ஒரு அவசரத்துக்கு வந்து இந்த மாதிரி நம்ம ஹெல்ப் பண்ணால் தான் நம்மளுக்கு வந்து நிறைய கஸ்டமர்ஸ் வரும். அதுக்கான ஒரு சின்ன முயற்சி தான். அல்ஹம்துலில்லாஹ்னு வந்து தச்சும் முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து தொழுதுட்டு அப்புறம் வந்து கிச்சனுக்கு வந்தாச்சு. மண்டே அப்படிங்கனால ஸ்கூலு பிள்ளைங்களுக்கு வந்து லீவு, பொண்ணு 2 பேருக்கு வந்து லீவு, பையனுக்கு மட்டும் வந்து ஸ்கூல் இன்றைக்கி. சரி அவனுக்கு வந்து சமைச்சு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. நைட்டு வந்து காய்ச்சின பால் அப்படியே இருந்தது, யாருமே வந்து பாலே குடிக்கலை. சரி அதை வந்து டீ போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் வந்து டீ போட்டுட்ருக்கேன். டீ போட்டு மொதல் வேலையாக வந்து டீயை குடிச்சிட்டு கொஞ்சம் நல்லா ஃப்ரெஷ் ஆனால் தான் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் வந்து டீ போட்டு ஃபஸ்ட்டு வந்து குடிச்சிடலான்னு சொல்லிட்டு தான் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி மட்டன் பிரியாணி பண்ணலாம் அப்படின்ட்டு மட்டன் வந்து ஃப்ரீசரில் இருந்தது, அதை கொஞ்சம் வந்து எடுத்து தண்ணியில் வந்து ஊற போட்டிருந்தேன். அதுக்கு தேவையான வெங்காயம் தக்காளி எல்லாமே எடுத்து வச்சுட்டு அதுக்குள்ளேயும் வந்து டீயுமே ரெடி ஆயிடுச்சு. சரி வந்து டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து கட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அதுதான் வந்து ஊற்றிட்டுருக்கேன். சில டைம் வந்து இந்த டீ குடிக்கிறதுக்கு கூட டைம் இருக்காது, அந்த அளவுக்கு வந்து பிஸியாயிரும். இன்றைக்கி வந்து சீக்கிரமாக எழும்புனனால எனக்கு கொஞ்சம் ஃப்ரீயாகவே இருந்துச்சு டைமு.
டீ போய் வச்சுட்டு இந்த வாசலில் உட்காந்து குடித்தாதான் எனக்கு வந்து ஒரு நல்லா டீ குடித்த ஒரு ஃபீல் இருக்கும். அதனால் அங்கே உட்காந்துட்டு ஒரு 5 நிமிஷமாச்சும் உட்காந்து ரசித்து அந்த டீ குடிக்கணும். அப்போ தான் வந்து அந்த டீ குடித்த ஃபீலே வர்ற மாதிரி இருக்குது. ஓகே, டீலாம் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் சரி மட்டனை வந்து வேக வச்சிடலாம் அப்படின்ட்டு குக்கரில் போட்டுட்ருக்கேன். மட்டன் வந்து வேக வைக்கும் போது இந்த மாதிரி வெங்காயம், அடுத்து வந்து மஞ்சள் தூள், ஜீரகத்தூள், கொஞ்சமாக வந்து மிளகுத்தூள் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்து நான் வேக வச்சு எடுத்துக்குவேன். எனக்கு என்னமோ நான் எப்படி தான் வந்து சமைச்சாலும் எனக்கு அந்த மட்டன் ஸ்மெல் வர மாதிரியே எனக்கு ஃபீல் ஆகும். அதனாலேயே நான் இந்த மசாலா எல்லாமே சேர்த்துக்குவேன். இந்த மாதிரி பண்ணும்போது இந்த மட்டனோட ஸ்மெல் வந்து எதுவுமே வராது. விசில் போட்டு ஒரு 5-6 விசில் வச்சோன்னா கறி நல்லா சாஃப்டாகி வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து பிரியாணி பண்ணும்போது அந்த கறி நல்லா சாஃப்டாக இருக்கும். கறியெல்லாம் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அடுத்து இந்த வெங்காயம் கட் பண்ணுறது, தக்காளி கட் பண்ணுறது இதெல்லாம் வந்து பார்த்துட்டு இருந்தேன். வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ணதுக்கப்புறம் அரிசியுமே வந்து ஊற வச்சிடலான்னு சொல்லிட்டு அரிசியுமே எடுத்தாச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் 1 கிலோ அளவுக்கு தான் வந்து கறி எடுத்திருந்தேன். அதே மாதிரி 1 கிலோ அளவுக்கு அரிசியுமே எடுத்தாச்சு. பாஸ்மதி அரிசியை ஒரு 3 தடவை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். இதெல்லாம் ஊற வச்சு வெங்காயம் தக்காளி எல்லாமே கட் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து என் ஹஸ்பண்ட் வந்து நான் இன்றைக்கி பிரியாணி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தாங்க. சரி நீங்களே பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து வேடிக்கை பார்த்துட்ருந்தோம். சமைக்கும் போது வந்து சொல்லியிருந்தாங்க, நான் சமைக்கிறேன், ஆனால் எதுவுமே நீ வந்து அது போடு இது போடுன்னு சொல்லக்கூடாது, நானாக தான் எல்லாமே போடுவேன், நீ வந்து எந்தெந்த பொருள் எங்கே இருக்குது அது மட்டும் எடுத்து கொடுத்துரு அப்படின்ட்டு வந்து சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் வந்து எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துட்டு அங்கேயே நின்றுட்டு இருந்தேன். ஆனாலும் வந்து அந்த பாதாம் முந்திரிலாம் வந்து முழுசு முழுசாக போட்டாங்க. நான் அரைச்சி தான் போடணும் அப்படின்னு சொல்லி அரைச்சே வந்து கொடுத்துட்டேன். பார்த்தியா, நான் சொல்கிறேன் நானே சமைக்கிறேன்னு சொல்லியிருந்தேன், நீ பாதி நான் பாதின்னு வந்து பண்ணிகிட்டு இருந்தேன்னா அப்புறம் எனக்கு தெரியாது டேஸ்ட்டு நல்லா வரலைன்னா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பாதாம் பேஸ்ட்டு போட்டால் இன்னும் டேஸ்ட்டாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் அதை வந்து அரைச்சி பக்கத்துலேயே வச்சுட்டேன். பிரியாணி வந்து ஒரு வித்தியாசமாக பண்ணியிருந்தாங்க. நான் இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன். நான் வந்து அரிசி அப்படியே வந்து கறியோடு சேர்த்தே வந்து வேக வச்சுருவேன். பார்த்தீங்கன்னா தனியாக வந்து வேக வைக்க சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் அந்த சைடு வேக வச்சுட்டேன். எப்படியோ பிரியாணி மட்டும் நல்லா வந்தால் சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன், என்ன தான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
அதுக்கப்புறம் கடகடன்னு வந்து வேலையும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எலுமிச்சம்பழம்லாம் புழிஞ்சு கறியெல்லாம் போட்டு எல்லாமே வந்து பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் இந்த சோறு மட்டும் என்கிட்ட வடித்து கேட்டிருந்தான். சோறை மட்டும் வடித்து கொடுத்துரு அப்படின்ட்டு. அதையும் நீங்களே பண்ண வேண்டியதானே, நீங்கள் தானே பிரியாணி பண்ணுறீங்க, அந்த சோறு மட்டும் வடிக்க பயமாக இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அதை மட்டும் வடித்து கொடுத்துட்டேன். லைட்டாக வந்து ஒரு கொதி மட்டும் வந்திருந்தது. அதுக்குள்ளேயுமே வந்து வடித்தாச்சு. அப்புறம் நம்ம தம் போடும்போது கரெக்டாக வந்துடும். அதுக்கப்புறம் வந்து சுடு தண்ணி கொஞ்சம் வச்சு கொடுத்துருந்தேன் பிரியாணிக்கு ஊற்றுறதுக்காக வேண்டி. அதுக்கப்புறம் வந்து முந்திரி பாதாம் அதெல்லாம் வந்து வறுத்து போட்டுட்டு இருந்தாங்க. கண்டிப்பாக இதெல்லாம் பிள்ளைங்க சாப்பிடாதுன்னு அவங்களுக்கு தெரியாது. வேணா வந்து சரி போட்டுக்கிறட்டும் அப்படின்ட்டு விட்டேன். அதனால தான் நான் எல்லாத்தையுமே அரைச்சே போட்டுருவேன். அதெல்லாம் எடுத்து போட்டுட்டு தான் வந்து சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து வெங்காயம் வந்து ஃப்ரை பண்ணி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நம்ம சமைக்கும் போது ஒரு பிள்ளை பக்கத்தில் வராது. அவங்க அத்தா சமைக்கிறேன்னு சொல்லவும் பாடி கார்டு மாதிரி இங்கிட்டு ஒரு ஆள் இங்கிட்டு ஒரு ஆள் வந்து நின்றுட்டே இருந்தாங்க. அப்புறம்தான் வந்து நான் சொல்லிட்டு இருந்தேன், நான் மட்டும் வேலை பார்க்கும்போது ஒரு ஹெல்ப்புக்கு கூட பக்கத்தில் யாருமே வரமாட்டீங்க, உங்கள் அத்தா சமைக்கும் போது மட்டும் 2 பேரும் வந்து இந்த சைடு நிற்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தேன். எப்படி தான் வளர்த்தாலும் இந்த பொம்பளை பசங்க ஏன் தான் அத்தா பசங்களாக இருக்காங்களேன்னு தெரியல. அதே மாதிரி பையங்க பார்த்திங்கன்னா அம்மா பிள்ளைங்களா இருக்காங்க. அது ஏன் அப்படின்னு தெரியல. ஆம்பளை பையன் அம்மா கூட தான் அட்ராக்ஷனாக இருக்கான். பொம்பளை பிள்ளை பார்த்திங்கன்னா அவங்க அத்தாவோட தான் ரொம்ப செல்லமாக இருக்குங்க. அது என்ன கனெக்ஷன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. ஒரு வழியாக வந்து சமைச்சாச்சு. அப்படியே சேர்ந்து சமைக்கிறேன்னு சொல்லி 7:45 ஆக்கியாச்சு. அதுக்கப்புறம் வந்து சீக்கிரம் சீக்கிரம் தம் போட்டுட்டு பையனுக்கு வந்து எடுத்து வச்சு கொடுக்கணும். ஏன்னா அவனுக்கு கரெக்டாக 8 மணிக்கு வந்து ஆட்டோ வந்துடும். அதனால் வந்து வேக வேகமாக வந்து ரெடி பண்ண ஆரம்பித்தாச்சு. தம் போடுறது கூட டைம் கொடுக்கல. சரி பையனுக்கு வந்து கொடுத்துட்டு நல்லா தான் வெந்துருச்சு, பையனுக்கு வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே தூக்கி வச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அதெல்லாம் தேவையில்லை, நீங்கள் தானே சமைச்சிங்க, நீங்களே வந்து ஓப்பன் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு என் தம்பி பையன் வேறு வந்திருந்தான். அவன்கிட்ட ஏதாவது வந்து ஃபன் பண்ணிகிட்டு இருந்தோம். அவன் வந்து லியோ படம் பைத்தியம். லியோ படம் போட்டாலே போதும் ஓடிடுவான். அவனுக்காகவே தனியாக பென்ட்ரைவில் ஏற்றி வச்சுட்டு எப்போ பார்த்தாலும் லியோ லியோன்னு தான் கிடப்பான். அது பார்க்குறதுக்காண்டி வீட்டுக்கு வந்திருந்தான். ஓகே, பிரியாணி வந்து கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ் டேஸ்ட்டுமே வந்து நல்லா இருந்துச்சு. அப்புறம் குறை சொன்னால் நமக்கு சமைச்சு கொடுக்க மாட்டாங்கல்ல, அதனால நாங்கள் டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டோம். ஆனால் நிஜமாலுமே டேஸ்ட்டுமே வந்து நல்லா இருந்துச்சு. நான் நார்மலாக எப்போதும் பண்ணுற பிரியாணியை விட இது நல்லாவே இருந்தது.
அதுக்கப்புறம் வந்து சீக்கிரமாக பையனுக்குமே வந்து பேக் பண்ணிவிட்டு அவனையுமே வந்து ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டாச்சு. அவனுக்குமே வந்து தயிர் வெங்காயம் ரெடி பண்ணியிருந்தேன். அதுக்கு பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய் எதுவுமே அவன் போட்டால் சாப்பிட மாட்டான். அதனால் வெங்காயம் தயிர் உப்பு மட்டும் போட்டுட்டு கிளறிட்டு அவன் டிஃபன் பாக்ஸ் வந்து பேக் பண்ணியாச்சு. ஈவினிங் வர்றதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். 7 மணி போல் தான் வீட்டுக்கே வருவான். ஸோ வர்ற டைமுக்கு வந்து ஏதாவது சாப்பிட்டுக்கட்டுமேனு ஏதாவது ஒரு பழங்கள் வந்து முழுசாக தான் வச்சு விடுவேன். ஆட்டோவில் வரும்போது சாப்பிட்டுக்கடா அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணி ஆப்பிள்லாம் கட் பண்ணி வச்சா ஒரு மாதிரி கலர் சேஞ்ச் ஆயிரும். அதனால் நான் முழுசாக தான் வந்து வச்சு விடுவேன். அல்ஹம்துலில்லாஹ்னு அவனையுமே வந்து ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டாச்சு. ஸ்கூலுக்கெல்லாம் அனுப்புனதுக்கு அப்புறம் தான் வந்து எனக்கு நிறைய வேலையே இருக்கும். ஏன்னா வந்து காம்பவுண்ட் ஒர்க் போகிறனால அவங்களுக்குமே வந்து சேர்த்து நான் தான் சமைக்கிறேன். ஒரு 11 மணி போல் பார்த்திங்கன்னா டீ வந்து போட்டு கொடுக்கணும். ஸோ வந்து டீ வந்து போட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. காலையில் வாங்கின பால் வந்து அப்படியே இருந்துச்சு. அதனால் அந்த பால் வச்சுட்டு டீ போட்டுட்டேன். ஒருத்தவங்க மட்டும் வந்து டீ வேணாம் ஜூஸ் தான் வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்ப வெயிலாக இருக்குது அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு மட்டும் வந்து ஜூஸ் போட ஆரம்பிச்சிட்டேன். ஜூஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த டேங்க் வச்சு தான் போட்டிருந்தேன். அதுதான் வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சும்மா தண்ணியில் கலந்து ஐஸ் க்யூப் போட்டால் வந்து வேலை முடிஞ்சிடும். ஒருத்தவங்க மட்டும் கேட்டிருந்தாங்க, எனக்கு வந்து சேர்த்து போட்டாச்சு. போட்டுட்டு ஐஸ் க்யூபெல்லாம் போட்டு அவங்கள்ட்டையும் போய் கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லஞ்சுக்கு வந்து இன்றைக்கி என்ன சமைக்கிறதுன்னு யோசிச்சுட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து மீன் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதனால் அந்த மீன் வச்சுட்டு குழம்பு வச்சுட்டு அடுத்து வந்து மீன் பொரியல், அடுத்து வந்து சைடிஷ் பார்த்திங்கன்னா இந்த சவ் சவ் கிரேவி, பாசிப்பருப்பு போட்டு வச்சா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த கிரேவியுமே வந்து பண்ணுறதுக்கு சவ் சவ் வந்து நல்லா தோலெல்லாம் சீவிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி பருப்போடு வேக வச்சுட்டு நார்மலாக நம்ம வந்து தாளித்து விட்டுற வேண்டியதான். தக்காளி, வெங்காயம், அடுத்து வந்து காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, கடுகு இதெல்லாம் போட்டு வந்து நார்மலாக நம்ம எப்போவும் தாளிக்கிற மாதிரி தாளித்து விட்டுற வேண்டியதுதான். மசாலான்னு பார்த்தா மஞ்சள் தூள், லைட்டாக வந்து மிளகாத்தூள், கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் சேர்த்தா போதும். நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரசம் சோறு இது கூட வச்சு சாப்பிடவும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மீன் குழம்புமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சு. நான் வந்து முருங்கைக்காய் போட்டு வந்து குழம்பு வச்சுருந்தேன். நிறைய முருங்கைக்காய் வந்து மரத்தில் இருந்தது. ஒரே ஒரு முருங்கைக்காய் வந்து போட்டிருந்தேன். மீன் குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா மீனையுமே வந்து போட்டுட்டு நல்லா சிம்மில் போட்டாச்சு. சமையலெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வேலை முடிஞ்சிருச்சா அப்படின்ட்டு பார்க்குறதுக்காக வந்திருந்தேன். அப்போ தான் வந்து லாஸ்ட்டு வேலை பார்த்துட்டு இருந்தாங்க.
கரெக்டாக 2 மணிக்கு வந்து லன்ச்சு சாப்பிடுவாங்க. அதுக்குள்ளேயுமே வந்து நான் ரெடி பண்ணிட்டேன். மீன் பொரியல், அடுத்து பார்த்திங்கன்னா சவு சவு கூட்டு, அடுத்து வந்து மீன் குழம்பு எல்லாமே வந்து ரெடி ஆயிடுச்சு. அவங்களுக்குமே வந்து சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு கொஞ்சம் நேரம் நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுத்தாச்சு. இது பார்த்திங்கன்னா ஒரு 4:30 போல் பால் வர்றதுக்கு வந்து லேட் ஆயிடுச்சு. சப்போஸ் வந்து பால் வர்றதுக்கு லேட் ஆகுனா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தான் இந்த பால் மாவு வந்து வாங்கி வச்சுருந்தோம். ஸோ அதை வச்சு வந்து இன்றைக்கி டீ போட்டு கொடுத்துடலான்ட்டு அதை தான் வந்து எடுத்துகிட்ருக்கேன். என்ன தான் பால் மாவு வச்சு டீ போட்டாலும் அந்த பாலில் டீ போடுற டேஸ்ட் வந்து வரவே வராது. எப்படி தான் வந்து இந்த பால் மாவை எங்கேயாவது ஒளிச்சு வச்சாலும் என் பிள்ளைங்க எப்படியாவது வந்து கிளாஸ் நிறைய எடுத்து எடுத்து ஸ்பூன் போட்டு பாதியை சாப்பிட்டு முடிச்சிருவாங்க. அது நம்மளும் சின்ன பிள்ளையில அப்படி தான் இருந்திருப்போம். நாங்களும் அப்படி தான். எங்கள் வீட்டு வேலை பார்க்கும் போதெல்லாம் நிறைய வந்து இந்த பால் மாவு தான் வாங்குவாங்க. அப்போல்லாம் பால் பாக்கெட்லாம் கிடையாது, ஃபுல்லாக பால் மாவு வச்சு தான் வந்து டீ போடுவாங்க. அப்போ வந்து எல்லாத்தையும் இந்த மாதிரி தான் நானும் எடுத்து சாப்பிட்டுட்ருப்பேன். அந்த ஞாபகம் தான் வரும். ஆனாலும் வந்து எல்லாத்தையும் சாப்பிட்றாதீங்களே அப்படின்னு சொல்லி திட்டிகிட்டே தான் இருப்பேன். ஒரு வழியாக வந்து டீ எல்லாம் போட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சரி கிச்சனை வந்து க்ளீன் பண்ணலாம். மத்தியானம் சாப்பிட்டது எதுவுமே வந்து க்ளீன் பண்ணாமல் வச்சுருந்தேன். ரொம்ப டயர்டானனால அப்படியே வந்து போய் கொஞ்சம் நேரம் வந்து தூங்கிட்டு தான் அதுக்கப்புறம் வேலை பார்க்க ஸ்டார்ட் பண்ணேன். சரி பாத்திரம்லாம் வந்து க்ளீன் பண்ணிடலான்னு சொல்லிட்டு அதை தான் வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பாத்திரம் எல்லாமே நீட்டாக வந்து க்ளீன் பண்ணி கவுத்தி வச்சா தான் நமக்குமே வந்து ஒரு ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருக்கும். கிச்சனை வந்து க்ளீன் பண்ணால் தான், இல்லைன்னா ஏதோ ஒரு வேலை இருந்துகிட்டே இருக்கிற மாதிரி பாரமாகவே இருக்குது. அதனால் சரி நைட்டுக்குள்ளே எப்படியாச்சும் க்ளீன் பண்ணி வச்சிடணும் அப்படின்ட்டு வந்து க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. கையோடு பார்த்திங்கன்னா சிங்கையுமே வந்து க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். காலையிலேருந்து வந்து அவ்வளோவா க்ளீன் பண்ணல. ஒரு நாளைக்கு ஒன் டைமாச்சும் இந்த மாதிரி நல்லா சிங்கை க்ளீன் பண்ணி விட்டுறணும். அப்போ தான் வந்து நீட்டாக இருக்கும். நான் பார்த்தீங்கன்னா சிங்கில் கொஞ்சம் கரையாக இருக்குது அப்படின்ட்டு தெரியாமல் ஆசிட் வந்து ஊற்றிட்டேன். அதனால தான் அந்த இடம் ஃபுல்லாக வந்து கருப்பாயிருச்சு. யாரும் மறந்து கூட ஆசிட் வந்து ஊற்றிடுறாங்க. ஆக்சுவலாக நான் சிங்கில் வந்து ஊற்றலை, அந்த டைல்ஸில் கொஞ்சம் கரையாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆச்சு. அதனால் அந்த டைல்ஸில் கொஞ்சம் ஆசிட் மாதிரி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தேன். அது ஃபுல்லாகவே வந்து சிங்கில் வடிஞ்சு இந்த மாதிரி கருப்பு கலரில் ஆயிடுச்சு. ஒரு வழியாக கிச்சன் ஒர்க் எல்லாமே முடிச்சாச்சு. அடுத்து காய வச்சுருந்த துணி இருந்தது, அதையுமே வந்து கையோடு மடித்து வச்சிடலான்ட்டு மடிச்சும் வச்சாச்சு. கடைசியாக வந்து வீடையும் கூட்டி பெருக்கி நல்லா நீட்டாக வச்சாதான் அன்னைக்கு டே வந்து ஃபுல்ஃபில் ஆன மாதிரி இருக்கும். அதையுமே வந்து கையோடு பண்ணியாச்சு. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.